பலன் வந்த உடனே இது நான் சம்பாரிச்சு எடுத்துட்டு ஓடாத, கர்த்தரை கனம் பண்ணு.
எடுத்துட்டு ஓடாத, கர்த்தரை கனம் பண்ணு. என்ன, கர்த்தருக்கு அவருக்கு ஒரு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறார். அப்படி ஆண்டவர் எங்கேயாவது கேட்டிருக்காரா?
வியாபாரத்துக்கு ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், எல்லாத்துக்கும் ஜெபம் வேணும். ஆனா வருமானம் வரும்போது அவன் கர்த்தரை நினைக்கிறது இல்ல.
ஜெபம் பண்ணுறதுக்கு மட்டும் நான் வேணும், வருமானம் வந்தோடனே அப்படி சொன்னால் மாட்டி போட்டு
நீங்க நியமிச்சு பாருங்க, கர்த்தர் என்ன செய்வார்னா களஞ்சியங்களை வழிந்தோட பண்ணுவார். ஹல்லேலூயா.
நீ தான் லாஸ்ட், நீ நியமிச்சு பாரு, உனக்கு களஞ்சியங்களை வழிந்தோட பண்ணுவார். பால் தினகரனுக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்? வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போறோம் வாங்க.
தன் மனதில் ஒரு மனுஷன் நான் தசம பாகமாக கர்த்தருக்கு கொடுப்பேன் என்று நியமிப்பானா கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்வார். ஒரு மனிதன் தீர்மானிக்கிறான், தசம பாகம் இல்ல, நான் இன்னும் அதிகமா கொடுக்க போறேன், கர்த்தர் நினைவு கூறுவார், அதை ஆசீர்வதிப்பார். ஏன்னா தசம பாகம்லாம் ரொம்ப ஜாஸ்திங்க, பத்து பர்சன்ட் கர்த்தருக்கு எப்படி கொடுக்கறது, நான் வேணா ஒரு பர்சன்ட் கொடுக்குறேன், அதையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்வார், நினைவு கூறுவார். ஆனா ரொம்ப முக்கியமானது என்னன்னா, எல்லா வருமானத்துல அவரை நினைவு கூறணும்.
எப்படி நினைவு கூறணும்? இவருக்கு ட்ரஸ்ட் வச்சிருப்பாரு, இவருக்கு போய் காணிக்கை கொடுக்கறதுக்கு அப்படிதான் நினைவு கூறணுமா? ஆ, எப்படி நினைவு கூறணும்? ஆண்டவர் எப்படி சொல்லியிருக்காரு? இவர்கள் சிறியவர்கள் எதை செய்து அது எனக்கு செஞ்சார், அப்படி நினைவு கூறணும். தன்னை நேசிக்கிற போல பிறனை நேசிக்கணும், அப்படி நினைவு கூறணும். தன்னை நேசிக்கிற போல ஊழியர்களை நேசிக்கணும், அப்படியா இருக்கு? தரித்திரருக்கு கொடுங்க, பஞ்சத்தில் யாராவது கஷ்டப்பட்டு அவங்களுக்கு கொடுங்க, ட்ரெஸ் இல்லாமல் யாராவது இருந்தால் அவங்களுக்கு கொடுங்க. நிச்சயமாக வேதத்தின் சத்தியத்தின்படி ஆண்டவர் கொடுத்ததுக்கு சமம். ஆனால் ஒரு இடத்துல கூட ஊழியர்களுக்கு கொடுங்க, யார் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுங்க. இல்லை, நான் சொல்கிறேன், ஆண்டவர் சொல்லுவார், என்கிட்ட பணம் இருக்குது, கல்யாண் இந்த மாதிரி ஸ்வெட்டர் இல்லாதவங்களுக்கு கொடுக்க சொன்னார், ஆ கொடுத்துட்டேன் அப்பா, நான் கொடுத்துட்டேன், நீங்கள் திருப்தியாக இருந்தீங்கன்னா என்னை விட்டு அகன்று போங்கள்னு சொல்லுவார். தன்னை நேசிக்கிற போல பிறனை நேசிக்கணும். பிறனை யாருன்னு பார்த்து அவனுக்கு நீங்கள் நேரடியாக செய்கிற அளவுக்கு கூட உங்களுக்குள்ள நேசம் இல்லைன்னா நீங்கள்லாம் என்னத்துக்கு கொடுத்து அப்படின்னு கேட்பார், கட்டாயம் கேட்பார்.
நீங்க நிறைய பேர் பாஸ்டர் வேலைக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், சம்பாத்தியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், வியாபாரத்துக்கு ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், எல்லாத்துக்கும் ஜெபம் வேணும். ஆனா வருமானம் வரும்போது அவன் கர்த்தரை நினைக்கிறது இல்ல.
ஜெபம் பண்ணுறதுக்கு மட்டும் நான் வேணும், வருமானம் வந்தோடனே அப்படி சொன்னால் மாட்டி போட்டு கர்த்தரை நினைக்கிறது இல்லை. ரொம்ப சேஃபாக இருக்காங்கல்ல வேர்ட்ஸில், உஷாராக இருக்காராமா.
ஒரு தேவனுடைய பிள்ளை கர்த்தர் கையில கொடுக்கிற சம்பாத்தியங்கள் எல்லாவற்றிலேயும் தேவனை கனம் பண்ண வேண்டும். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு.
கர்த்தரை கனம் பண்ணணும். எப்படி பண்ணணும்? யாருக்கு கொடுக்கணும்? கர்த்தர் நேரடியாக வந்து வாங்குவாரா? வாங்குவாரா? மீடியேட்டரா நீங்கள்? உங்கள்கிட்ட கொடுத்து தான் கொடுக்கணுமா? மீடியேட்டர் யாருமே கிடையாது. நேரடியாக பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வந்துருச்சு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு.
நீங்கள் என்ன புதுசாக கர்த்தருக்கு கொடுக்கணுன்னா எங்கே கொடுக்கணுன்றது? இப்போ உடனே நான் எங்கே இங்கே கொடுக்கணும்னு சொன்னேன்னு நீங்கள் ஈஸியாக கேட்டுடலாம். ஆனால் பொதுவாக எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் காணிக்கையை மீன் பண்ணி தான் பேசுகிறீங்கன்னு, இல்லையா? தெரியாதா? யாரை வேணால் ஏமாற்றலாம் பாஸ், சர்வத்தையும் சிருஷ்டித்த தேவனை முடியாது.
இன்னைக்கு கனம் பண்ண விரும்பாதவர்கள் இன்னைக்கு இதெல்லாம் கொடுக்க வேண்டியது இல்லைன்னு சொல்லலாம் நிறைய பிரசங்கம் பண்றாங்க. அது அவங்க பாடு, அவங்க போட்டோம். ஆனா, நமக்கு ஒண்ணு தெரியும், சம்பாதிக்க பலன் கொடுத்த ஒரு தேவனை நான் அறிந்திருக்கிறேன், அவருக்கு நான் நன்றியா இருக்கேன்.
நன்றியாக இருக்கார். அவருக்கு நன்றியாக இருக்கணும்னா எப்படி இருக்க முடியும்? அவர் சொன்ன கற்பனையின்படி ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு உடன் கொடுக்குறான். ஊனர், குருடர், சப்பானி இந்த மாதிரி ஆட்களுக்கு பணம் நம்ம உதவி செய்யலாம், அவங்க வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஏதாவது செய்யலாம். இவ இவர்கள் சிறியவருக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதுக்கான பலனை நீ அடையாமற் போவதில்லை, அந்த மாதிரி ஆட்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் நான் ஊழியம் பண்ணுறேன், பாபேல் கோபுரம் கட்டுறேன், மாட மாளிகைகளை கட்டுறேன், நூறு கோடி நீங்கள் சொகுசாக உட்காரணும், அது அந்த லிஸ்ட்லேயே வராது.
வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நீங்க நியமிங்க, நீங்க நியமிங்க. கேட்கறதுனால இல்ல, கட்டாயத்தினால இல்ல, தேவைக்கேற்ற மாதிரி இல்ல, நீங்க நியமிங்க. என் மனதுல நியமிக்கிறேன், நான் நியமித்து கொடுக்கிறேன். இதை போல ஒரு தாராளம் உள்ள ஒரு தேவன் யாருமே கிடையாது.
உண்மையிலே உண்மையிலே இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. இப்படி ஒரு தேவன் எங்கேயுமே இல்லை. ஏழைங்களுக்கு கொடுங்க, ஏழைங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாயோ அது எனக்கே கொடுத்த மாதிரி அப்படின்னு சொல்கிற தேவன் இல்லை. எனக்கு பலி கொடு, எனக்கு காணிக்க கொடுன்னு கொடுக்குற தேவன் தான் இருக்குது. ஆனால் வார்த்தை அளவில் இதை சொல்லிட்டு கர்த்தருக்கு கொடு கர்த்தருக்கு கொடுன்னு பாக்கெட்டை ரொப்புறதுக்கு தான் ஆளுங்க இருக்காங்க. ஆனால் வேதத்தின் சத்தியம், சத்திய தேவன் இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் அப்படி கேட்டதே கிடையாது. எனக்கு கொடுன்னு கேட்டதே கிடையாது. நீ போய் சொல்லுன்னு தான் சொன்னார். சொல்கிறவங்களுக்கு பணம் கொடுன்னு எங்கேயுமே சொல்லல. நீ சகல ஜாதிகளும் சுவிசேஷம் அறிவிக்கணும், அறிவிக்கிறவங்களுக்கு பணத்தை கொடுத்தா நீ அறிவிச்ச கணக்கில் வரும்னு சொல்லவே இல்லை.
நீங்க வந்து ஒரு கவர்மெண்ட்ல வந்து டாக்ஸை நீங்க நியமிக்க முடியாது. பில்ல வரும் இருபத்தெட்டு பர்சன்ட் டாக்ஸ்னா கட்டி தாங்கணும், பதினெட்டு பர்சன்ட் டாக்ஸ் போட்டு கொடுத்தா கட்டி தாங்கணும். உங்க வருமானத்துல எவ்வளவு வருதுன்றது கணக்குல வந்துட்டு இருபத்தஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் கட்டுங்கன்னு சொன்னா கட்டி தாங்கணும், கட்டலன்னா தண்டனை. இது உலகம். ஆனா தேவன் எவ்வளவு காருண்யம் உள்ளவர் பாருங்க. அவர் சொல்லுகிற, நீ நியமிச்சுக்கப்பா, நீ நியமிச்சுக்கோ, உன் மனதுல நீ நியமி, நியமிக்காம செய்யாதீங்க.
ஸோ பத்து பர்சன்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக இருந்தாலும் நியமித்து வரணும், அப்படியாவது வர வைக்கலாம் அப்படின்னு இவர் பேசுகிறாரு. ஆனால் அவங்க அப்பா என்ன சொன்னாருன்னு பாருங்க.
பண்ணுங்க அப்படின்னு ஜெபம் பண்ண டிஃபன் பாக்ஸ் கொடுத்தாங்க. திறந்து பார்த்தா அந்த டிஃபன் கேரியர் ஃபுல்லா கோல்டு, ஃபுல்லா ஜுவல். எனக்கு ஹார்ட்டே வெடிச்சிடுற மாதிரி இருக்கு. அட கடவுளே, டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லா என்ன இருக்கு? உங்களுக்கு வெடிச்சிட போகுது.
கஞ்ச கருமிகளுக்கெல்லாம் வெடிச்சிட போ. சிலர் சொல்றாங்க தசமபாகம் கொடுக்கணுமா? அன்றைக்கு உள்ளதெல்லாம் வித்து கொடுத்தாயா? நீ அதிகமா கொடுக்கலன்னா பரலோகத்துக்கு போக மாட்டேன்.
எவ்வளோ பெரிய தேவன், அவர் டிமாண்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொன்னார்ல. ஆனால் அவங்க அப்பா தசம பாகத்தை காட்டிலும் அதிகமாக நீ எனக்கு கொடுக்கலன்னா, அவர் எனக்குன்னு சொல்லலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்களுடைய இக்னரன்ஸ், அறியாமையில் அறியாமை அது கரெக்டாக செட் ஆகாது. இக்னரன்ஸ் அதுக்கு ஒரு அளவே இல்லை. நீ பரலோகத்துக்கு போக மாட்டேன்றார். இப்போ எனக்கு அப்பா சொன்னது உண்மையா பையன் சொல்கிறது உண்மையான்னு தெரியணும். ஏன்னா நீங்களாம் அப்படியே தேவ ஊழியர்களை அப்படி ரிசீவ் பண்ணி அப்படி சொல்லுவீங்களே, எனக்கு புரியல என்ன சொல்கிறது. ஒரு அளவுக்கு மீறி எனக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை தர்றதே நீங்கள் ஊழியர்கள்ன்ற போர்வையில் செய்கிற இந்த மாதிரியான மோசமான காரியங்கள் தான்.
நீங்க நிறைய பேர் ஆண்டு பிச்சை காசு போடுற மாதிரி போடுறாங்க. அப்படிலாம் போடாதீங்க. நீங்க
போடுறது மக்கள் எங்கே போடுவாங்க? காணிக்கையை தான் போடுவாங்க. என்ன ஒரு ஏழைங்களுக்கு கொடுக்கறத இப்படி பேச மாட்டாங்க. ஆப்வியஸாக இவர் காணிக்கையை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு. ஆண்டவருக்கு பிச்சை போடுற மாதிரி போடுறீங்க, அப்படி போடாதீங்க. இவருன்னு ஆண்டவரா? இவருக்கு போடுறதெல்லாம் ஆண்டவருக்கு கொடுக்குறதா? யார் சொன்னா? இதுக்கு அத்தாரிட்டி யார் கொடுத்தா? வேதத்தில் எங்கே இருக்குது? புதிய உடன்படிக்கையில் குறிப்பாக எங்கே இருக்குது? இவ்வளோதான் என் கேள்வி. இதுக்கு திராணி இருந்தால் ஊழியர்கள்னு சொல்கிற யாராவது யார் வேணாலும் பைபிள் எடுத்துகிட்டு வரட்டு பேசுவோம்.
நியமிங்க. ஒவ்வொரு மாதமும் கர்த்தர் எனக்கு சம்பாதிக்க பலன் தர்றாரு, என் வியாபாரத்தை கர்த்தர் கூட்டி கொடுக்கிறாரு, என்னை ஆசீர்வதிக்கிறாரு. என் மனதுல நான் நியமிக்கிறேன், நான் எவ்வளவு கொடுப்பேன், எவ்வளவு நான் தருவேன். என் மனதுல நான் நியமிச்சிருக்கேன், சில காரியங்களை நியமிச்சிருக்கேன். வெளியே நான் சொல்றது இல்லை, ஆனா என் மனதுல நியமிச்சிருக்கேன். கர்த்தருக்குரிய காரியங்கள்ல நான் என்னுடைய நியமனத்தின்படி என் மனதுல ஆவியானவர் என்னை எப்படி நடத்தினாரோ அப்படி நான் கொடுத்துக்கிறேன், கொடுத்து கொண்டிருக்கிறேன் கர்த்தர் கிருபையினால.
ஐயா, மக்கள்கிட்ட இருந்து காணிக்க வருது, நீங்கள் கொடுக்குறீங்க. சரி, இதை இப்படி பார்க்கலாம். இவர் யாருன்னா, எனக்கு மாரல் வேல்யூஸ் மாரல் வேல்யூஸ் சொல்லி கொடுத்தாரான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. இங்கிலீஷ் சாங்ஸ் நிறைய சொல்லி கொடுத்தாரு ஆல்ஃபா ஸ்கூலில், சரியா? ஸோ ஆப்வியஸாக இவர் அந்த மாதிரி சம்பாதிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. இப்பவும் அதை செய்கிறாரான்னு எனக்கு தெரில, I doubt, செய்யலைன்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் ஒருவேளை அப்படி இருந்தால் கூட அவருக்குன்னு ஒரு வருமானம் இருக்குது, நான் தரேன்னு சொல்லலாம். ஆனால் அது இங்கே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் அது ஏன்னா அது ஸ்டிப்புலே ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி சொல்லி நான் நியமிக்கிறேன் அப்படின்னு ஒன்று, அப்போ அவரே நியமிக்கிறார், நம்மளும் நியமிக்கணும் அப்படின்னு வரும். ஊழியம் பண்ணால் அழைப்பு இருக்குது, வேலையை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறவங்கெல்லாம் எப்படி கொடுப்பாங்க? அவங்க கொடுத்தா அது எந்த கணக்கில் வரும்? எந்த கணக்கில் வரும்?
ஒவ்வொருவர் அதை செய்யணும். அப்படி செய்யும் போது நாம நினைவுகள்ல கர்த்தரை கொண்டு வர்றோம். தேவை வரும்போது கர்த்தர்ட்ட வந்துட்டு கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தவொடனே அவரை மறக்கிறது தேவனுக்கு பிரியமில்லை. நீங்க நியமிச்சு பாருங்க, கர்த்தர் என்ன செய்வார்னா களஞ்சியங்களை வழிந்தோட பண்ணுவார். ஹல்லேலூயா.
இதுதான் லாஸ்ட். நீ நியமிச்சு பாரு, உனக்கு களஞ்சியங்களை வழிந்தோட பண்ணுவார்.
பால் தினகரனுக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? நாலு பிரசங்கம் ஸ்ட்ரிக்டாக நீதியை பற்றி நேர்மையை பற்றி பேசிட்டா அஞ்சாவது பிரசங்கம் இப்படி பண உருட்டு உருட்டிக்கலாம் அப்படின்னு யார் உங்களுக்கெல்லாம் ரைட்ஸ் கொடுத்தா? நான் படிக்கிற பைபிளில் நான் வணங்குற கடவுள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. அவர் பேர் இயேசு கிறிஸ்து. உங்களுக்கு யார் கடவுள்? யாருடைய கைடன்ஸில் இதெல்லாம் பண்ணுறீங்க? கடவுளுக்கே வெளிச்சம். இதுக்கு மேலேயும் இல்லை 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 அவர் தேவ ஊழியர், நீ எதுவுமே பேசக்கூடாது, வாய் மூடிட்டு இருக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கான ஆள் நான் இல்லை.